Praise the Lord. இன்றைக்கி நம்ம forty days prayer day twenty சிக்ஸில் இருக்கிறோம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்ற தலைப்பின் கீழே நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். ஸோ நம்ம தலைப்போட வசனத்தை வாசிக்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆமீன். ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம விசுவாசிச்சா என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் இயேசு செய்த அற்புதங்கள், அந்த அற்புதங்கள் அவர் செஞ்சால் நம்மளும் செய்ய முடியும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ நம்ம இன்னைக்கு என்ன இயேசு செய்த அற்புதம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐந்து அப்பம் ரெண்டு மீனை எப்படி ஐயாயிரம் புருஷர்களுக்கு அவர் கொடுத்தாரு, பெருகச் செய்தார் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த காரியத்தை நான்கு சுவிசேஷ புத்தகத்துலையும் இருக்குது. இந்த ஒரு நிகழ்ச்சி மட்டும்தான் நான்கு சுவிசேஷ புத்தகங்களையும் இடம்பெற்றிருக்குங்க. ஸோ மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் பதினான்காம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் முதல் இருபத்தி ஓராம் வசனம் வரைக்கும், மார்க் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் முப்பது முதல் நாற்பத்தி நான்கு வரை, லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் ஒன்பதாம் அதிகாரம் பத்து முதல் பதினேழாம் வசனம் வரைக்கும், யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினைந்து வரைக்கும். ஸோ இந்த நான்கு புத்தகத்திலையுமே இடம்பெற்றிருக்கிற ஒரே ஒரு நிகழ்ச்சி இந்த இதுதாங்க. மற்ற எல்லாமே ஏதோ ஒரு இதில் விடுபட்டிருக்கும். ஸோ இந்த இதுக்கு என்ன அப்படி ஸ்பெஷல் அப்படின்னா, ஸோ ஒரு சின்ன பையனோட அர்ப்பணிப்பு, ஒரு சின்ன பையனோடைய அந்த ஒரு ஸ்டெப் ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி எல்லாரும் சாப்பிடத்தக்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ பெத்சாய்தா அப்படின்ற ஊர் பக்கத்தில் ஒரு வனாந்திரமான இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல தான் இந்த நிகழ்ச்சி இருக்குது. இந்த இடம் வந்து லூக்கால மட்டும்தான் குறிப்பிடப்பட்டிருக்கு பேர். இந்த நிகழ்ச்சி வந்து எப்போ நடக்குது அப்படின்னா, ஏசப்பா வந்துட்டு திரளான ஜனங்களுக்கு வியாதியஸ்தர்களுக்கெல்லாம் குணமாக்குறாரு. அப்புறம் என்ன பண்றாரு, தன்னுடைய சீஷர்களை நோக்கி சொல்றாரு, நம்ம எல்லாரும் இளைப்பாறுதலுக்கு ஒரு தனியான இடத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா எங்கே போனாலுமே ஏசப்பா போகும்போது ஜனங்கள் வந்துடுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து போஜனங்கள் கொடுக்க முடியாமல் போகுது. ஸோ அந்த ஒரு ரீசன்னால நான் தனியாக போவோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு படகுல ஏறி போகிறாங்க. ஆனால் இதை கண்ட ஜனங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க படகுல தான் போகிறாங்க. ஆனால் இந்த ஜனங்கள் எல்லாரும் கால்நடையாகவே இயேசு போகிற இடத்துக்கு முன்னாடியே அங்கே போய் சேர்ந்துடுறாங்க. இப்படி திரளான ஜனங்கள் வந்திருக்கும் போது மேய்ப்பன் இல்லாத ஆடுகளாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இயேசு என்ன பண்ணுறாரு, அவங்க மேலே மனதுருகி அவங்களுக்கு உபதேசம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ அப்படி உபதேசம் பண்ணும்போது அநேக நேரமாக ஆன பின்னாடி சாயங்காலமாக ஆயிடுச்சு. அதனால சீஷர்கள் பன்னிரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு லூக்கால வந்து இருக்கும். ஸோ எல்லா சீஷர்களும் வந்துட்டு இயேசுட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி வெகு நேரம் ஆயிடுச்சு, சாப்பிடாம இருக்கிறது நல்லதில்லை, அதனால பக்கத்தில் எங்கேயாச்சும் போய் இவங்க பார்த்து கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இயேசுட்ட சொல்கிறாங்க. அதற்கு இயேசு வந்து சீஷர்களை பார்த்து சொல்கிறாங்க, நீ அவங்க எங்கேயும் போக தேவையில்லை, நீங்களே போஜனம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல யோவான்ல ஒரு இது குறிப்பிடத்தக்க இருக்கு. என்ன அப்படின்னா, பிலிப்பின் இடத்துல கேட்குறாரு. ஸோ இதை வந்து ஸோ இவங்க எல்லாமே போஜனம் பண்ணுறதுக்கு நம்ம எங்கே வந்து போஜனத்தை வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே வந்து ஏசப்பா பிலிப்பை சோதிக்கிறதுக்கு தான் கேட்குறாங்க. ஏன் அப்படின்னா தான் செய்ய போகிறது என்னன்றது அவருக்கு தெரிஞ்சிடுச்சு. ஸோ இருந்தாலும் சீஷர்களோட மனநிலை என்ன இருக்குது அப்படின்றத இவர் வந்து சோதிக்கிறதுக்காக கேட்டாங்க. அதுக்கு பிலிப்பு சொல்கிறாங்க, நம்ம இரநூறு பணத்துக்கு வாங்கினாலும் இது போதாதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு கணக்கு சொல்கிறாரு. ஸோ இப்போ வந்து ஏசப்பா கேட்குறாரு, உங்களிடத்துல என்ன இருக்குது அதை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்தேயுல சொல்கிறாங்க. மார்க்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் போய் உங்களிடத்துல எவ்வளோ அப்பம் இருக்குன்னு பாருங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ லூக்கால வந்துட்டு பிலிப்பிட்ட கேட்குறாங்க, யோவான்ட்டையும் பிலிப்பிட்ட கேட்குறாங்க. ஸோ இப்படி ஏசப்பா வந்து உங்களிடத்துல என்ன இருக்குது அப்படின்றத அவர் வந்து தெளிவாக கேட்குறாருங்க. அப்படி கேட்ட உடனே இங்கே வந்து ஒவ்வொருதுலையுமே சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்கிட்ட அஞ்சு அப்போ ரெண்டு மீன் இருக்குன்னு சொல்லிட்டு யோவான் எழுதின சுவிசேஷத்தில் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன பையன்கிட்ட அஞ்சு அப்போ ரெண்டு மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்திரேயா வந்து இயேசுட்ட சொல்கிறாங்க. ஸோ அந்த சின்ன பையன் கொடுத்த அந்த அஞ்சு அப்பம் அந்த ரெண்டு மீனை ஏசப்பா வாங்கி அதை க ஸ்தோத்திரம் பண்ணி வானத்துக்கு நேராக பார்த்து பிதாவின் இடத்துல ஸ்தோத்திரம் பண்ணி ப்ரேயர் பண்ணும்போது ஸோ அங்கே வந்து நிறைய மீன்கள் நிறைய அப்பங்களும் வர வருது. ஸோ ஏசப்பா சீஷர்களை பார்த்து ஐம்பது ஐம்பது பேராக வந்து உட்கார வைங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் போஜனம் கொடுக்குறாங்க. ஸோ மீதம் எடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே ஏசப்பா சொல்கிறாங்க, யோவான்ல அழகாக ஒரு வசனம் சொல்லிருப்பாங்க, ஒன்றும் சேதமாய் போகாதபடிக்கு மீதியான துணிக்கைகளை சேர்த்து வைங்கள் அப்படின்னு ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் யோவான்ல சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்படி தேர்த்து இப்படி சேர்த்து வச்ச துணிக்கைகள் எவ்வளோ நிறைய கூட வந்துச்சு அப்படின்னா பன்னிரெண்டு கூடைகள் இருந்துச்சுங்க. ஸோ பன்னிரெண்டு சீஷர்களுக்கும் பன்னிரெண்டு கூடை வந்து ஏசப்பா அங்கே மீதம் எடுக்க வச்சாரு. ஸோ இந்த நிகழ்ச்சியில இருந்து என்ன தெரிஞ்சிச்சு அப்படின்னா, ஸோ கர்த்தரால் செய்யக்கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லைங்க. ஸோ இந்த காரியத்தில் நம்ம என்னென்ன கற்றுக்கலாம் அப்படின்னா, முதலாவது முன் வந்து நம்ம கொடுக்கணும். அந்த ஒரு சின்ன பையன் முன் வந்து கொடுக்கலாம் அப்படின்னா இந்த நிகழ்ச்சி நடந்திருக்காது. ஐயாயிரம் புருஷர்களுக்கு அப்பங்களை ஏசப்பா இப்படி பெருக செய்திருக்க முடியாது, வேற ஏதாச்சும் ஒரு வழி பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய இந்த அற்புதம் வந்து நான்கு சுவிசேஷங்களையும் இடம்பெற்றிருக்க இந்த அற்புதம் ஒரு சின்ன பையனோட ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வந்து கொடுத்தது தாங்க. அதே போல தான் நம்மளும் ஊழியத்தில் மனம் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கொடுக்கணும். அது கொடுத்துட்டா எனக்கு இல்லாமல் போயிருமே அப்படின்ற அந்த சின்ன பையன் நினைக்கவே இல்லை. அதே போல தான் நம்மளும் கர்த்தர் என்ன கொடுக்க சொல்கிறாரோ அதை கொடுத்துடணுங்க.
ஸோ அப்படி கொடுக்கும்போது நம்ம நஷ்டப்பட்டு போகவே மாட்டோம். அந்த சின்ன பையன் தன்னோட சாப்பாடை வந்து கொடுத்துட்டான். கொடுத்துட்டு அவன் நஷ்டப்பட்டு போனானா? இல்லவே இல்லை. ஸோ அவனும் சாப்பிட்டான், அவன் எல்லாருமே சாப்பிட்டாங்க. ஸோ அதே போல தான் நம்ம கொடுக்கும்போது நம்மளுக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும், மற்ற எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கும், ஊழியத்துக்கும் பிரயோஜனமாக இருக்குங்க. ஸோ மனமும் வந்து கர்த்தர் வந்து என்ன பண்ணுறாருன்னா கொடுக்க வைக்கும்போது நம்மளோட காரியங்கள் வந்து பற்றாக்குறை எல்லாமே, நம்ம கடன் பிரச்சனை இருக்கா, நம்ம ஊழியத்துக்கு நம்ம மனம் வந்து கொடுக்கும்போது கர்த்தர் அந்த கடனை வந்து மாற்றுவாருங்க. ஸோ வேற என்னென்ன காரியத்தில் நம்ம குறைபாடாக இருக்கிறோமோ அப்போது நம்மகிட்ட இருக்கிற கொஞ்சத்தை நம்ம கொடுக்கும்போது கர்த்தர் அதை நிறைவாய் மாற்றுவாருங்க. ஸோ அப்படி நம்ம ஃபஸ்ட்டு மனமும் வந்து நம்ம முன் வந்து கொடுக்கணும். அது வந்து ஏசப்பா வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறாரு. இரண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, உங்களிடத்துல என்ன இருக்குது அப்படின்னு ஏசப்பா கேட்குறாரு. ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏசப்பா ஏதாச்சும் ஒன்று கேட்பாரு. அட்லீஸ்ட் பொருள் இல்லை அப்படின்னா மெயினாக ஏசப்பா கேட்குறது, உங்கள்கிட்ட விசுவாசம் இருக்கா, நீ இதை விசுவாசிக்கிறியா? ஸோ ஏசப்பா எதுவுமே பிளாங்காக எந்த அற்புதமே அவர் செய்யவே இல்லை. அவர் செய்யும் போதெல்லாம் ஏதாச்சும் ஒன்று மற்றவர்கள் இடத்துல கண்டு அப்படின்னு பார்ப்போம். ஸோ திமிர்வாதக்காரன் இது பண்ணும்போது மற்றவர்களோட விசுவாசத்தை கண்டு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ நிறைய இடத்துல வந்து ஏசப்பா ஏதாச்சும் ஒன்று அங்கே இருக்கணும், அதை வச்சு தான் அவர் அற்புதம் செய்வார். ஒன்று விசுவாசமாக இருக்கணும், இல்லை நம்ம வந்து ஒரு பொருளை கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ இந்த அஞ்சு அப்போ ரெண்டு மீன், ஸோ அந்த சின்ன பையனோட விசுவாசம், இதை பற்றி எப்படியாச்சும் வந்து யாருக்காச்சும் பத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட விசுவாசத்தை கொடுத்துருப்பாங்க. அந்த பொருள் அஞ்சு அப்போ ரெண்டு மீனை வச்சு அங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கர்த்தர் என்ன செய்கிறார் அப்படின்னா, நம்மளிடத்துல என்ன இருக்குது அப்படின்றத பார்த்து அதை நம்மளிடத்துல கொடுக்க வைப்பார். இப்போ நம்மகிட்ட வந்து ஜெபிக்கிறதுக்கு நேரம் இருக்குது அப்படின்னா ஏசப்பா பார்ப்பார், உன்கிட்ட என்ன இருக்குது, நேரம் இருக்கா, அப்போ நீ ஜெபிக்கிற ஊழியம் பண்ணு அப்படின்னு சொல்லுவார். ஸோ இப்படி கர்த்தர் நம்மளிடத்துல என்ன இருக்குன்றதை பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி கர்த்தர் என்ன பண்ணுவார்னா ஆசீர்வாதத்தை அருளுவாருங்க. ஸோ மூன்றாவது காரியம் என்ன அப்படின்னா, பிலிப்பிடம் கேட்குறார், சோதிக்கிறார் அப்படின்னா அந்த யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகத்தில் இருக்கும். ஸோ சில நேரத்தில் கர்த்தர் நம்மளை சோதிக்கிறதுக்காக நம்மளிடத்துல கேள்வி கேட்பாருங்க. ஸோ அப்போ நம்ம கரெக்டாக நிதானிச்சு ஆண்டவருக்கு நம்ம பதில் சொல்லணும். ஸோ கர்த்தர் சில நேரத்தில் நம்ம சோதிப்பார். அந்த சோதனையில் எப்பொழுதுமே நம்ம ஜெயிக்கிற பிள்ளைகளாக இருக்கணும். நான்காவது காரியம் என்ன அப்படின்னா, ஒன்றும் சேதமாகாத படிக்கு நம்ம எதையுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. முக்கியமாக சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம நிறைய நேரத்தில் வந்துட்டு நம்ம காரியம் வந்து கை கூட மாட்டுது, நம்மளுடைய நேரங்கள் வந்து நம்ம நம்ம விசுவாசிக்கிறது நடக்க மாட்டுது, கர்த்தர் எனக்கு இதை ஆசீர்வாதம் தரமாட்டார் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் சில நேரத்தில் நம்ம எந்த ஆசீர்வாதத்துக்காக நம்ம ஏங்கி கொண்டு இருக்கிறோமோ அந்த ஆசீர்வாதத்தை நம்ம வேஸ்ட் பண்ணுவோங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போது நம்ம கடன் பிரச்சனை இல்லை ஒருவேளை பண கொ பற்றாக்குறை அந்த மாதிரி, ஸோ பொருளாதாரத்தில் வந்து நம்ம குறைவு இருக்கும். நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஏசப்பா எனக்கு வந்து இதை செய்யுங்க ஏசப்பான்னு சொல்லுவோம். ஆனால் அந்த ஆசீர்வாதம் நம்மளுக்கு வேணும். நம்ம இந்த சைடு என்ன பண்ணிட்டு இருப்போம்னா சாதத்தை வேஸ்ட் பண்ணுவோம், சரியாக உடம்பை பார்த்துக்கிற மாட்டோம். உடம்பை பார்த்துக்கிறதுனால நம்ம என்ன கா என்ன ஆகும், நம்ம வந்து பணத்தை வந்து மருத்துவமனைக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு ஆசீர்வாதத்தை கேட்போம், ஆனால் ஆப்போசிட்டில் நம்ம அந்த ஆசீர்வாதத்துக்குரிய காரியங்களை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணிட்டு இருப்போம். ஸோ ஏசப்பா எதையுமே வேஸ்ட் பண்ணுறதுக்கு அனுமதிக்கவே மாட்டார், அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஸோ எந்த காரியத்திலையும் நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதை சேர்த்து வைக்கணும். மீதம் ஆயிடுச்சா அதை சேர்த்து வைக்கணும். ஸோ ஸோ இந்த மாதம் உங்களுக்கு ஏதாச்சும் வந்து அதிகமாக இருந்துச்சா அதை நம்ம சேர்த்து வைக்கணும். ஸோ இது கர்த்தரே நம்மளுக்கு சொல்லித்தராருங்க. ஸோ அப்படி நம்ம சேர்த்து வைக்கும்போது நம்மளுடைய ஆசீர்வாதங்கள் பெருகச் செய்கிறதற்கு கர்த்தர் நம்மளுக்கு உதவ செய்வார். ஸோ கடைசி காரியம் மீதம் எடுக்க வைப்பாருங்க. என்ன இருந்தாலும் கர்த்தர் மீதம் எடுக்கிறதுக்கு தான் இது பண்ணுவார், என்றைக்குமே குறைவோடு அனுப்பவே மாட்டாருங்க. ஸோ எந்த காரியமாக இருந்தாலும் கர்த்தர் அதில் வந்து மீதம் எடுக்க வைப்பார். ஸோ இந்த அஞ்சு காரியங்கள் தான். முதலாவது நம்ம முன் வந்து நம்ம ஆண்டவருக்காக கொடுக்கணும். இரண்டாவது காரியம் நம்மளிடத்துல என்ன இருக்குது அதை வச்சு கர்த்தர் ஆசீர்வதிப்பார். மூன்றாவது காரியம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கர்த்தர் சோதிச்சா விசுவாச வாழ்க்கையில சோதனைகள் இருக்கும், அந்த சோதனையில நம்ம ஜெயிக்கிறதற்கு கர்த்தர் இடத்துல உதவி கேட்கணும். நான்காவது காரியம் என்ன அப்படின்னா, நம்ம எதையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஐந்தாவது காரியம் நம்ம மீத எடுப்போம் அப்படின்ற ஒரு விசுவாசம் இருக்குங்க. ஸோ இன்னைக்கு நம்ம விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்ற தலைப்புக்கு ஏற்ற மாதிரி இதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஸோ நம்மளுடைய காரியங்கள் கைகூடி வரும். எப்போ அப்படின்னா, கர்த்தரை நம்ம விசுவாசிக்கும் போது, நம்மளாம் முன் வந்து கர்த்தருக்காக ஏதாச்சும் செய்யும் போது, அதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம எந்த ஒரு காரியத்தையும் வேஸ்ட் பண்ணாமல் சேமித்து வைக்கும்போது நம்ம நினைச்ச காரியங்கள் எல்லாத்தையுமே கர்த்தர் கைகூடி வர பண்ணுவாருங்க. விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை நம்மளுடைய வாழ்க்கையிலே நம்ம பார்ப்போம். நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, நாங்கள் பார்த்தபடி பரிசுத்த ஆவியானவரே நீங்கள் ஆளுகை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு இடத்துல நீங்கள் பேசுங்கப்பா. மீதம் எடுக்கிற அனுபவத்தை நீர் எங்களுக்கு தரும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். முன் வந்து தகப்பனே நாங்களே மனமுவந்து கொடுக்க உதவி செய்யுங்க. ஊழியத்தில் உதவி செய்ய அப்பா எங்களுக்கு அப்பா நீங்கள் கிருபை தாங்க டாடி. ஆவியானவரே அப்பா சோத்திரம் தகப்பனே நீங்களே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் என் டாடி நீங்கள் ஆசீர்வாதத்தை கட்டளையிடும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆவியானவரே அப்பா நீங்கள் அப்படி செஞ்சதுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் நினைச்ச காரியம் கைகூடி வர நீங்கள் உதவி செஞ்சதுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீரே பொறுப்படுத்தி வழிநடத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Jesus loves you.